வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நிர்தர குலத்தடித்த நிர்மலன் முருகன், நிர்மல நிர்தர குலத்தடித்த நிர்மலன். விழிகளொரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி, விழிகளொரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி, விழிகளிலே நீர் பருக்கி நின்றனே முருகா, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா. உலகமென்னும் கடல் தனிலே உடல் என்னும் ஓடமது உன்னடி கரை அடைய அருளுவாய், உன்னடி கரை அடைய அருளுவாய். ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கருணையே வடிவான கந்தசாமி தெய்வமே, உன் கழடியை காட்டு என்னை ஆளுவாய், உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆதரித்து என்னை ஆளும் ஐயனே முருகா. திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கை தொழுது, திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கை தொழுது, திருவருளை பெற்றிட நான் வந்தனே முருகா, திருப்புகழை பெற்றிட நான் வந்தனே.
கந்தரனு பூதி பாடி கந்தனே உன் கழலடியை கை தொழுது கரை சேர வந்தனே. வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவாய் பாருமே முருகா, வேண்டும் வரம் தந்திடுவாய் பாருமே. மந்திரமும் தந்திரமும் மருந்தாக நின்ற உன்றன் மலரடியை காணவே நான் வந்தனே முருகா, மலரடியை காணவே நான் வந்தனே. தெள்ளுதினை மாவும் தேனும் பாந்தளித்து அந்திக்கு வாய்த்தவனே முருகா முருகா. தெள்ளுதினை மாவும் தேனும் பாந்தளித்து வள்ளிக்கு வாய்த்தவனே முருகா. வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு கொடிய வினை தீர்த்திடுவாய் பாருமே முருகா, கொடிய வினை தீர்த்திடுவாய் பாருமே. பரங்குன்று செந்திலும் பழனிமலை ஏரகம் பழகுன்றும் பழமுதிரும் சோலையாம் முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. ஐயனுண்டு கருணை இல்லை மனமே மனமே, கந்தனுண்டு கருணையில் மனமே மனமே மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.